அனைத்து பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் சார்பாகவும் Global Buddha School of Meditation சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். இந்த பொன்னான வாய்ப்பை எனக்கு அளித்த டாக்டர் கோமதி நந்தகோபால் அவர்களுக்கும் மாஸ்டர் சஹானா அவர்களுக்கும் எனது நன்றி. புலனத்தில் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாஸ்டர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதா, இறைவனடி சேராதா. இந்த பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தி ஜெயிப்பவர்க்கே முக்தி, என்லைட்மெண்ட், சாகாவரம் அனைத்தும். மற்றவர்களுக்கு மறுபிறவி நிச்சயம். இந்த பிறப்பறுக்கும் வித்தையை நன்கு உணர்ந்து அறிந்து இதில் வெற்றியும் இதில் ஒரே ஜென்மத்தில் வெற்றியும் அடைந்திருக்கார் ஒரு மாஸ்டர். இந்த மாஸ்டரை திபேத்தியன் புத்தா என்றும் அழைப்பர். இவர் பதினொன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அப்பப்பா, இந்த மாஸ்டருக்குள்ளே இவ்வளவு திறமைகளா? இவர் ஒரு உளவாளி. இவர் ஏழு வயதிலிருந்து பதினைந்து வயது வரைக்கும் இந்த உழவு தொழிலில் கட்டாயமாக அவரின் சித்தப்பாவால் பணிக்கப்பட்டார். இயற்கையாவே அவர் ஒரு பாடகர் மற்றும் கலைஞர். இவரின் உரையாடல்கள் அனைத்துமே ஆஹ் இவரின் உரையாடல்கள் அனைத்துமே பாடல்களாகவே இருக்கும். இதை இதனை நாம் one one hundred thousand songs of Milarepa என்ற புத்தகத்தின் வழி தெரிந்து கொள்ளலாம். இவர் ஒரு மந்திரவாதி. ஆம், இது ஒரு எதிர்மறையான கலையாக இருந்தாலும் இவரே அவரின் ஆன்மீக வாழ்க்கைக்கு வித்திட்டது. இவர் ஒரு கட்டிட கலைஞர். இவரின் குரு எந்த வடிவில் வீடு அமைக்க சொன்னாலும் வட்ட வடிவமாக இருக்கட்டும், பிறை வடிவமாக இருக்கட்டும், முக்கோண வடிவமாக முக்கோண வடிவமாக இருக்கட்டும், அல்லது சதுர வடிவமாக இருக்கட்டும், அனைத்துமே அவர் செவ்வனே செய்து முடித்தார். இவர் ஒரு விடாப்பிடியான சாதகர். அவருக்கு உணவும் உடையும் இல்லாத போதும் அவர் எந்த வகையிலும் அவர் சாதனையிலிருந்து பின்வாங்கியதே இல்லை. அவர் ஒரு அவர் ஒரு சிறந்த ஆசான். அவருக்கு இரண்டு தலைமை தலைமை சீடர்களும் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று சீடர்களும் இருந்தனர். அதில் பெண்களும் அடங்குவர். அவர் இந்த கைலாய மலையின் உச்சியை தொட்ட ஒரே நாயகன் இவர்தான். இவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது மலைகளில் தியானம் செய்திருக்கார். அதில் சில நம நமது பார்வைக்கும் இப்பொழுதும் கூட இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அந்த பெரிய ஹீரோ ஸ்பிரிச்சுவல் ஹீரோ யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? ஓகே, அவர் none other than Milarepa. The the magical life of Milarepa. அந்த கதை, அந்த புத்தகத்தின் கதை சுருக்கத்துக்குள்ள போலாம். மீலா ஷரா தந்தை, நீ நியான் அம்மா, இவங்க ரெண்டு பேரும் பந்தத்துல இருக்காங்க, கல்யாண பந்தத்துல இருக்காங்க. தந்தை ஒரு நல்ல வணிகர், அவர் வணிகர், அவர் ஒரு ஆஹ் வீடு நிலங்கள் இருக்குது, அவர் ஒரு நல்ல ஒரு நல்ல வசதியான இருக்காரு. அவர் வெளியூர்ல வணிகம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கர்ப்பிணியா இருக்கும் ஆஹ் மிலரப்பாவோட அம்மாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தோட செய்தி அனுப்புறாங்க அப்பாக்கு. அப்பா ஓடோடி வராரு. வந்து அவர் அந்த குழந்தைக்கு பேர் வச்சாரு தோப்பாகா. தோப்பா என்றால் டு here, கா என்றால் ஹாப்பி. சோ அவர் எதையுமே வந்து சந்தோஷமாக கேட்கக்கூடியவர்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இப்படி இந்த இந்த குடும்பத்துல இருக்கும்போது ஒரு நான்கு வருடங்கள் கழிஞ்சு அவங்களுக்கு இன்னொரு பெண் குழந்தை பிறக்குது. சோ மிலரப்பாக்கு இப்ப இன்னொரு தங்கையும் இருக்காங்க. சோ இந்த நால்வரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ நால்வரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஏழு வருஷம் ஆயிடுது. அவங்க மிலரப்பாக்கு ஏழு வயது ஆகுது. அப்ப அவங்களோட போதாத காலம், அப்பா ஒரு உடம்பு சரியில்லாம போகிறாரு, நோய்வாய்ப்படுறாரு. நோய்வாய்ப்பட்ட பிறகு அவர் வந்து மரணப்படுக்கையில இருக்கும் போது அவரோட தம்பியையும் அவரோட தம்பி மனைவியையும் கூப்பிட்டு ஒரு உயில் எழுதி கொடுக்குறாரு. அந்த உயில்ல ஆஹ் மிலரப்பாக்கு ஒரு தக்க வயது, கல்யாண வயது வந்தோடனே இந்த சொத்துக்களை ஒப்படைக்குமாறு சொல்லி அவரு இவங்க ரெண்டு பேர்த்தையும் அறங்காவலரா பதிச்சு அவங்க ரெண்டு பேரையும் அறங்காவலரா ஆக்கி அந்த சொத்துக்களை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறாரு. இந்த சொத்துக்களை வாங்கி ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் வில்லன் வில்லி ஆகுறாங்க. இந்த இந்த சொத்துக்கள் வந்த பிறகு இந்த மூவரையும் ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க. இவங்களை வயல்லையும் வீட்டு வேலைக்கும் அமர்த்துறாங்க. ஆஹ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு நாய்க்கு சமமானது, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் கழுதைக்கு சமமானது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உடைகள் நைந்து போய் சும்மா மங்கி போய் அந்த மாதிரி உள்ள உடைகள் தான் கொடுத்தாங்க. சோ இந்த மாதிரி கஷ்டத்துல அவங்க ஒரு எட்டு வருஷம் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ எட்டு வருஷம் இருந்தாங்க. சோ அந்த அதுக்கு பிறகு மிலரப்பாக்கு ஒரு பதினைஞ்சு வயசானது. அம்மா அம்மா வந்து ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்துல அனைவரையும் கூப்பிடுறாங்க, ஊர் மக்களையும் கூப்பிடுறாங்க. அவங்க சித்தப்பா சித்தி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆஹ் மிலரப்பாக்கு வயசு ஆஹ் தக்க வயசு வந்துருச்சு, ஜெஸ்ஸி அவங்களுக்கு பார்த்து வச்ச பொண்ணு, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி இந்த சொத்துக்களை ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க. சோ அந் அதுக்கப்புறம் அந்த சித்தப்பா அதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. சொத்துக்கள் எல்லாம் முடிஞ்சிட்டதாவும் சொத்துக்கள் கொடுக்க முடியாதுன்னு அவங்கள அடிச்சு அவமதி அவமதிச்சு அனுப்புறாரு. இதனால ரொம்ப வேதனையும் ஆஹ் வேதனையும் ரொம்ப க அந்த தாங்க முடியாத வேதனை அடைஞ்ச அம்மாவுக்கு ரொம்ப அவமானமும் அடைஞ்சிருந்தாங்க. வேதனையும் அவமானமும் அடைஞ்ச அம்மாவுக்கு ரொம்ப ஒரு ஒரு பழிவாங்கும் உணர்ச்சி தலை தலை தூக்குது. பழிவாங்கும் உணர்ச்சி தலை தூக்குது. அப்ப அவங்க மிலரப்பா வந்து ஆஹ் ஒரு அரைக்காணி நிலத்தை வித் வித்துட்டு அதுல வர்ற பணத்துல ஒரு குருவுக்கான தட்சணை, ஏன்னா அங்க எது படிக்கணும்னாலும் அந்த காலத்துல நிறைய தட்சணைகள் கொடுக்கணும் குருவுக்கு. சோ அரைக்காணி நிலத்தை வித்து அது நிறைய பொருட்கள், குருவுக்கான பரிசு பொருட்கள் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த பொருட்களை ஆஹ் மிலரப்பாட்ட கொடுத்து அவரை ஒரு குரு கிட்ட சேர்க்கிறாங்க. மிலரப்பா ஒரு வருஷம் அந்த அந்த மந்திர கலையை கத்துக்கிறாரு. கத்துக்கிட்ட பிறகு இன்னும் இன்னும் ஒரு குரு கிட்டயும் ஒரு பதினாலு வருஷம் பதினான்கு நாட்கள் கத்துக்கிறாரு. இரண்டு குருக்களின் வழி வழிகாட்டுதல்ல அவர் ஒரு சிறந்த மந்திரவாதி ஆயிடுறாரு. சரியான பவர்ஃபுல் மந்திரவாதி ஆயிடுறாரு. அந்த மந்திரத்தை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு தக்க சமயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்ப சித்தப்பாவோட சன்னுக்கு கல்யாணம், மகனுக்கு கல்யாணம் கல்யாணம் பண்றாங்க. அந்த கல்யாணத்துல இவரு ஹெல்ஸ்டாம் அந்த பனிக்கட்டிகளை போட்டு அங்க ஒரு முப்பத்தஞ்சு பேரோட உயிரையும் அவர் அவங்களோட வீடுகளையும் அழிக்கிறாரு. இதனால அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப அவங்க மேல ரொம்ப கோபம் வருது. ஆனா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வெற்றியை கொடி கட்டி அவங்க கொண்டாடுறாங்க கொடி கட்டி அவங்க கொண்டாடுறாங்க. சோ இதை பார்த்த ஊர் மக்களுக்கு இன்னுமே அவங்க மேல கோபம் வருது. அம்மாவை கொல்லணும்னு முடிவு பண்றாங்க. இதை அறிஞ்ச அம்மா ஒரு லாமாவின் மூலம் மிலரப்பாக்கு செய்தி அனுப்பி இன்னும் பழி வாங்கணும் இந்த ஊர் மக்கள்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் அவரு திரும்பவும் வந்து சில மலை கட் மலை பனிக்கட்டிகளை போட்டு பனிக்கட்டிகளை போட்டு இன்னுமே பயிர்கள் நல்லா விளைஞ்சிட்டு இருந்த பார்லி பயிரை வந்து அவர் அழிக்கிறார். சோ இதனால ஊர் மக்களின் கோபத்துக்கு ரொம்பவே அந்த குடும்பம் ஆளாகுது. ஆனா அவரு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிஸ்ஸிங் இன் ஆக்ஷன், அது இடையில கொஞ்சம் பக்கத்தை காணோம், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம். அப்ப அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா ஒரு முப்பத் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு ஆகுது அவருக்கு. இந்த இருபது வருஷ காலத்துல அவர் ரொம்பவே மனசு வருந்தி இருக்காரு. இவர் செஞ்ச செயலுக்காக அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. சோ அதுக்கப்புறம் ஒரு குருவை சந்திக்கிறாரு. குருவை செஞ்சு அதற்கான அதுக்கான பரிகாசத்தை கேட்கிறாரு. குரு கொஞ்சம் பாடம் சொல்லி கொடுத்துட்டு, நீ உனக்கும் மார்ப்பான்ற குருவுக்கும் தான் வந்து கர்மிக் கனெக்ஷன் இருக்கு, நீ வந்து மார்ப்பாவுன்ற குருவை போய் பாருன்னு சொல்லிடுறாரு. சோ அதுக்கப்புறம் மிலரப்பா மார்ப்பாவை தேடி போயிட்டு இருக்காரு, போகிறாரு, போய்கிட்டே இருக்காரு. மார்ப்பாவை தேடிக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொருத்தவங்களா கேட்டுக்கிட்டே போயிட்டே இருக்காரு. இடையில மார்ப்பா அவரோட குரு, அவர்தான் அவரோட குரு, அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவரு அவரோட குரு நரோப்பா ஒரு வஜ்ரத்தை கொடுக்குறாரு. அது ஒரு மங்கி போன வஜ்ரம். அந்த வஜ்ரத்தை அவரு பொன் கிண்ணத்துல உள்ள தண்ணீரால கழுவி அதை வந்து வெற்றி கொடி மேல வைக்கணும்னு சொல்றாரு.
சோ அது சொன்ன பிறகு ஆஹ் அந்த அதே மாதிரி அந்த கனவுல அந்த மார்பாவும் பண்றாரு. அதை பண்ணிட்ட பிறகு மறுநாள் எழுந்திரிச்சோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹா, ஒரு நல்ல சீடர் வர்றதை அவரு அறிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் பியர், அங்க வந்து பியர் குடிக்கிற பழக்கம் இருக்கும், பியர் அப்புறம் கொஞ்சம் மம்மட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போறாரு. வயல்ல வந்து அவர் ஒரு உம் உழவர் மாதிரி அஹ் அந்த நிலத்தை கொத்திக்கிட்டு மார்பாவின் வரவுக்காக காத்திருக்காரு. பிரித்தன் பண்ணிட்டு காத்துட்டு இருக்காரு. ஒரு உழவர் மாதிரி பிரித்தன் பண்ணிட்டு மார்பா மலை மிலரப்பான் வரவுக்காக மார்பா காத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப மார் மிலரப்பா மார்பாவை தேடிக்கிட்டே வர்றாரு. தேடிட்டு வந்து ஒரு சி ஒரு சின்ன பையன்கிட்ட கேக்குறாரு, ஆஹ் மார்பாவை தெரியுமானே. இப்ப சொன்னதெல்லாம் கேட்கும் போது நீங்க என் அப்பாவை தான் தேடுறீங்கன்னு நினைக்கிறேன், அவர் வந்து வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு, போய் பாருங்கன்னு சொல்றாரு. ஆஹ் மிலரப்பாக்கு ஒரு குரு வந்து வயல்ல வேலை செய்ய சாத்தியம் இல்லைன்னு ஒரு தோணுச்சு. சோ இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேட்டுக்கலாம்னு சொல்லி கிட்ட போய் கேக்குறாரு, ஆஹ் ஆஹ் மார்பாவை தெரியுமானே. அப்ப மார்பாவும் சொல்றாரு, எனக்கு தெரியும், நான் காட்டுறேன், ஆனா இந்த வயல்ல நீ கொஞ்சம் உழுது கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொன்ன பிறகு கொஞ்சம் பியரும் கொடுக்குறாரு. பியர் குடிச்சிட்டு ரொம்ப உற்சாகமா ஆஹ் மிலரப்பா நல்ல அந்த வயலை நல்லா ஆஹ் பயிர் குத்திக்கிட்டு இருக்காரு. கொத்திட்டு இருக்கும்போது அப்புறம் அந்த குட்டி பையன் திரும்பவும் வந்து ஆஹ் மாஸ்டரை சந்திக்க அனுமதி கொடுக்குறாரு. போ போ அவர் போயிட்டு மார்பாவை சந்திக்கிறாரு. மார்பாவை சந்திக்கும் போது ஏற்கனவே வயல்ல இருந்த அந்த நபர் தான் அங்க உட்கார்ந்துருந்தாரு. ரொம்ப கம்பீரமா உட்கார்ந்துருந்தாரு. பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பிளீஸ். அப்ப அவருக்கு தெரிஞ்சிருச்சு அதே நபர் தான். ஏன்னா இங்க கொஞ்சம் மண் இருந்தது, ஆஹ் மண் இருந்தது, அப்புறம் அந்த மம்மட்டி எல்லாம் இருந்தது. சோ அதே நபர் தான் இவருன்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. மார்பாவும் அவர் அறிமுகப்படுத்துறாரு, நான் தான் அந்த குரு மார்பான்னு சொல்றாரு. அப்ப உடனே இவர் வந்து மண்டிட்டு, என்னோட உடல் பொருள் ஆவி அனைத்துமே நான் சமர்ப்பிக்கிறேன், எனக்கு ஆன்மீக கல்வியை கொடுங்க, எனக்கு ஆஹ் உணவு மற்றும் உடை கொடுங்கன்னு சொல்றாரு. சோ மார்பா சொல்றாரு, ஏதாவது ஒண்ணுதான் நான் உனக்கு கொடுக்க முடியும், ஒண்ணு ஒண்ணு நீ ஆன்மீகத்தை எடுத்துக்கோ, இல்ல உணவு உடையை எடுத்துக்கன்னு சொல்றாரு. சோ அதுக்கப்புறம் மார்பா வந்து அவர் வந்து ஆன்மீகம் தான் வேணும்னு முடிவு பண்ணி அது உணவுக்காக வெளியே போயிட்டு ஒரு சாக்கு எடுத்துட்டு பிச்சை எடுக்கிறாரு. பிச்சை எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. அவருக்கு ஏறக்குறைய ஒரு இருபத்தோரு மெஷர்மெண்ட், ஒரு அளவு படி, இருபத்தோரு படி இருபத்தோரு படி நெல் நெல் இல்ல பார்லி கிடைக்குது. பார்லி கிடைக்குது. அங்க அதுதான் உணவு, பார்லி கிடைக்குது. சோ பார்லி கிடைச்சோன்னா அதுல பதினாலு படிக்கு அவர் ஒரு அஹ் கிண்ணத்தை வாங்குறாரு. அது பாட், அது நாலு மடல்கள் இருக்கு, அதுல நாலு காதுகள் இருக்கு, அது அதை வாங்குறாரு. அப்புறம் ஒரு படி பார்லிக்கு வந்து அவரு காய்ந்த இறைச்சிகளையும் உம் பியரும் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு மிச்சம் ஆறு படியெல்லாம் அது சாக்கிலே போட்டு எடுத்துட்டு போறாரு. ரொம்ப கனமா இருக்கு, ஏன்னா ஊரெல்லாம் சுத்தி இருக்காரு, ரொம்ப களைச்சு போயிருக்காரு. வீட்டுக்கு போய் டமார்னு கீழே வச்சுட்டாரு. வச்சுட்டோன்னே சாப்பிட்டுட்டு இருந்த மார்பாக்கு கோவம், வெளியே வந்து பார்த்துட்டு சத்தம் போடுறாரு.
உன்னோட மந்திரவாதி தன்மையெல்லாம் அங்க காட்டக்கூடாதுன்னு ரொம்ப ஏசுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் ஆஹ் வெளியே போன்னு சொல்லி அப்புறம் அடிச்சு விரட்டுறாரு. சோ அந்த சாக்கை புடிச்சிட்டு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு, திறந்து அந்த கிண்ணத்தை எடுத்து சமர்ப்பிக்கிறாரு. அந்த நாலு மடல்கள் கொண்ட கிண்ணத்தை. அதை பார்த்தோன்னே மார்ப்பாக்கு கண் கலங்குது. இருந்தாலும் அவர் அதை மறைச்சிக்கிட்டு அந்த கிண்ணத்தை வாங்கி பார்த்துட்டு இது ரொம்ப ப்ரிஷியஸான, இது ரொம்ப மங்களகரமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதை சுத்தப்படுத்தி அதுல நெய் விட்டு அதை வந்து பூஜை அறையில வச்சிடுறாங்க. ஸோ இதற்கு இதற்கு பிறகு திரும்பவும் அவர் ஆன்மீக கல்வி கொடுங்கன்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, ரெண்டு கொள்ளைக்காரங்க எனக்கு வர வேண்டிய சீடர்கள் கொண்டு வர்ற ஹம் பொருட்கள்லாம் வந்து அபகரிக்கிறாங்க, அவங்கள போய் கொண்டுட்டு வானோன்னு அதையும் போயிட்டு இவர் இவருக்கு தான் மந்திர வித்தை தெரியும் இல்லையா, அது போயிட்டு அவரு ஹம் ஹம் பனிக்கட்டிகளை போட்டு அவங்கள கொண்டுட்டு வராரு. அதன் பிறகு திரும்பவும் ஐயா எனக்கு வந்து ஆன்மீகத்தை சொல்லி கொடுங்கன்னு சொல்றாரு. குரு வந்து ஆஹ் ஒரு மலை உச்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு எனக்கு இப்ப ஆஹ் சர்க்கிள் வடிவில எனக்கு ஒரு ரவுண்ட் வடிவில வீடு கட்டுன்னு சொல்றாரு. சோ வீடு கட்டுன பிறகு வந்து பார்த்துட்டு இந்த வீடு சரியா இல்ல, இது எல்லாத்தையும் உடைச்சிரு, இந்த வீட்டுக்கு செய் இது இது செய்யறதுக்கான பொருட்கள் எல்லாம் திரும்பியும் ரிட்டர்ன் கொடுத்துரு, எங்க எடுத்தியோ அங்கேயே போய் வச்சிடணும்னு சொல்லிடுறாங்க. மார்ப்பா மிலரப்பா அதை பண்றாரு. பண்ணி முடிச்சிட்டோன்னே திரும்பி இன்னொரு மலைக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த இடத்துல நீ வந்து பிறை வடிவில வீடு கட்டுன்னு சொல்றாரு. அதே மாதிரி செய்யறாரு. செஞ்ச பிறகு அதையும் இடிச்சு கட் இடிக்க சொல்லிட்டு அந்த பொருட்களை திரும்பியும் ரிட்டர்ன் கொடுக்க சொல்றாரு. இதே மாதிரி திரும்பவும் முக்கோண வடிவில வேற மலைக்கு கூட்டிட்டு போய் முக்கோண வடிவில வீடு கட்ட சொல்லி அதையும் இடிச்சுட்டு திரும்பியும் ரிட்டர்ன் கொடுக்க சொல்றாரு. அப்புறம் கடைசியா இன்னொரு தடவை சதுர வடிவில ஒன்பது மாடி கட்டடம், ஒன்பது மாடி வீடு கட்ட சொல்றாரு கட்ட சொல்றாரு. அப்ப அது கட்டும் போது கட்டிட்டு இருக்காரு. ஆனா அதை வந்து அது கட்டும் போறதுக்கு அவங்க சொல்றாரு, நீங்க கண்டிப்பா எனக்கு வந்து ஆன்மீகத்தை கொடுக்க போறீங்களா அப்படின்ட்டு மார் மார்ப்பாவோட மனைவியோட சாட்சியா வச்சு சரி அப்படின்னு அவர் அவர் வந்து சாட்சிக்கு வச்சு கண்டிப்பா கொடுப்பாருன்னு சொல்லிட்டானே சரின்னு சொல்லிட்டு செய்யறாரு. ஒன்பது மாடி வீடு கட்டிட்டு இருக்கும் போது அவர் ரொம்பவே, ஏன்னா அதுல ஆஹ் அவரோட சீடர்களும் வந்து கொஞ்சம் குழப்பிடுவாங்க. அந்த அது நடுவுல வந்து கல்லு வைக்கணும்னு சொல்லி அந்த அவங்க கொண்டாந்து வச்சிருவாங்க ஒரு பெரிய கல்லை. அந்த கல்லை வேற நவுத்தணும். இவரு மார்ப்பா வந்து பார்த்துட்டு இந்த கல்லு நான் வைக்க சொல்லணும், அதை வேற நவுத்தணும், ஒண்டியா நவுத்துனாரு. அதுக்கப்புறம் அந்த அது நிறைய பொருட்களை எடுத்துட்டு போயில கட்டணும், ஒரு ஆளா கட்டணும், இதுல ஒன்பது மாடி கட்டணும். கட்டுனாரு. அந்த வீடை கட்டுன பிறகு கட்டிட்டு இருக்கும் போது அவருக்கு ரொம்ப உடம்பு ரொம்பவே வந்து உம் நிறைய புண்ணுங்க, ரொம்ப உடம்பெல்லாம் அடிபட்டுருச்சு.
அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் ஆஹ் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி மாஸ்டர் அடிக்கடி பண்றாரு, மார்ப்பாவன் மனைவிட்டு ரொம்ப முறையிடுறாரு, நான் வந்து பரவாயில்ல நான் வில்லேஜ்க்கே போயிடுறேன்னு சொல்றாரு. இது நம் எனக்கு பரவாயில்ல, எனக்கு ஆன்மீகம் வேணாம், இது போதும், என்னால முடியல இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி நான் திரும்பவும் ரிட்டர்ன் ஆகுறேன் வில்லேஜ்க்குன்னு சொல்றாங்க. ஆனா மார்ப்பாவோட மனைவி வந்து அவங்கள கன்சோல் பண்றாங்க, சரி போகாத, எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க அவங்க. உம் சரி, அடுத்தது வந்து நரோப்பா, அவர் மார்ப்பாவோட நரோ ஆஹ் மாஸ்டரோட செலிப்ரேஷன் இருக்கும், மாஸ்டரோட செலிப்ரேஷன் இருக்கும். அப்ப வந்து இவங்கெல்லாம் ரொம்ப தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் ஆஹ் மயங்கி இருப்பாங்க. அந்த வேலையில நானும் உனக்கு உன்னை உன்னை ரெடி பண்ணி அனுப்புறேன்ட்டு அவங்க ஒரு ஃபார்ச்சரி பண்றாங்க. ஒரு லெட்டர் மார்ப்பா எழுதுன மாதிரி இவங்க எழுதி அதுல முத்திரை வச்சு, மார்ப்பாவோட முத்திரையை வச்சு ஆஹ் சில பொருட்கள், மா நரோப்பாவோட மாலைகள், அப்புறம் சில பொருட்கள் எல்லாம் கொடுத்து இவங்க இவ் மார்ப்பாவோட சீடரான நகோப்பா நகோப்பா கிட்ட அனுப்புறாங்க. இவர்கிட்ட அடுத்த இவர்கிட்ட போய் படிச்சுட்டு வா, இவர் இனிமே கொடுக்க மாட்டாருன்னு பரவாயில்ல, நீ போய் அங்க போய் படிச்சுட்டு வான்னு சொல்றாங்க. இவரும் போறாரு. இப்ப மார்ப்பாவை விட்டு அவர் வந்து நகோப்பாட்ட போயிட்டாரு. அங்க வந்து ஏன் இங்க வந்தேன்னு கேட்டதுக்கு, இல்ல மார்ப்பாவுக்கு வந்து எனக்கு சொல்லி கொடுக்க டைம் இல்ல, அதனால உங்கள்கிட்ட அனுப்பிட்டாங்க, ஏதோ ஒரு லெட்டர் எல்லாம் கொடுத்து. சோ அவங்க அங்க அங்கேயே தீட்சை வாங்கி பயிற்சி பண்றாரு. ஆனா அவருக்கு அது பலிக்கவே இல்லை. சோ இடையில வந்து மார்பா ஆஹ் மார்ப்பா கிட்ட இருந்து நகோப்பாக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல ஆஹ் அந்த ஒன்பது மாடி கட்ட அந்த கட்டடத்துக்கான பிரதிஷ்டை வந்திருக்கு செய்யறாங்க, நீங்க வரணும், கூட அந்த பையனையும் கூட்டிட்டு வாங்க, மிலரப்பாவையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. சோ கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் போறாங்க. ஆஹ் போயிட்டு ஒத்துக்கிறாரு ம மிலரப்பாவும் ஆஹ் இந்த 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 வேலையில ஒத்துக்கிறாரு. அவரு அவரோட சீடன் நான் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாம தான் வந்ததா வந்து ஒத்துக்கிறாரு. சோ எல்லாரும் போனோடனே அந்த ஆஹ் மார்ப்பா கேக்குறாரு, எதனால இந்த மாதிரி செஞ்சேன்னு வந்து சீடர்கிட்ட கேக்குறாரு. சீடர் சொல்றாரு, நீங்க கொடுத்த லெட்டர்னால தான் நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்ட்டு. அப்ப ஆராய்ஞ்சி பார்க்கும் போது இதோட ரூட் காஸ் வந்து அவங்க மனைவி. சோ மனைவி மனைவி வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த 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 நிகழ்வு, இந்த இவ்வளவு கஷ்டத்தை அவரு மிலரப்பா கொடுத்ததற்கான காரணம் வந்து இவரோட கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக தான் சொல்லி ஆஹ் குரு வந்து தெளிவுபடுத்துறாரு. அதுக்கப்புறம் அவரோட அவர் ஒரு அவரு அவரோட சீடரா அவரை ஏத்துக்கிட்டு அவருக்கு மொட்டை அடிச்சு அந்த சாங்கி எல்லாம் செஞ்சு அவரோட சீடரா ஏத்துக்கிட்டு அவருக்கு பாடங்களையும் கொடுக்குறாரு. நல்ல பாடங்கள் படி அவரு நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தலை மேல ஒரு விளக்கு வச்சு ஒரு பதினோரு மாசம் வந்து விடாப்பிடியான சாதனையில இருக்காரு சாதனையில இருக்காரு. அப்ப ஆஹ் ஆஹ் திரும்பவும் வந்து மார்ப்பா வந்து செக் பண்றாரு, உனக்கு உன்னோட அனுபவத்தெல்லாம் சொல்லு அப்படின்ட்டு. சொன்ன பிறகு ஆஹ் ஓகே நல்லா சரியா இருக்கு, இன்னுமே நீ கொஞ்சம் முயற்சி பண்ணி இன்னும் நல்லா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. சோ இப்படியே அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் நல்ல நிலைக்கு போயிட்டு இருந்தாரு. இடையில அவருக்கு ஒரு கனவு வருது. ஒரு டாக்கினி, ஒரு தேவதை தே வந்துட்டு இந்த பாடத்துல எனக்கு உனக்கு இன்னும் ஒரு பாடம் வந்து நீ படிக்காம இருக்க, அதை நீ வந்து முடிக்கல, உன்னோட பிராக்டிஸ்ல வந்து அது ஒரு குறைதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சோ அது வந்து அவருக்கு உறுத்தலா இருக்கும். அப்ப அவர் போயிட்டு மார்ப்பாட்ட முறையிடும் போது மார்ப்பாவும் சொல்றாரு, ஆமா நான் அவசரத்துல வந்துட்டு இது வந்து மகாமுட்ரா வந்து நான் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற புத்தகத்தெல்லாம் தேடுறாங்க. தேடி பாக்குறாங்க. அந்த புத்தகங்கள்ல அவங்க அவங்க தேடுற அந்த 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 டாக்கினி சொன்ன அந்த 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 ஸ்கிரிப்ட் இல்ல. சோ அதுக்கப்புறம் இரண்டு பேரும் ஆஹ் நரோப்பாவை தேடி இந்தியாவுக்கு போறாங்க. இந்தியால போயிட்டு அப்புறம் மார்ப்பா சொல்றாரு நரோப்பா கிட்ட, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த பாடத்தை சொல்லி கொடுக்க சொல்லி. அவரு சொல்றாரு, இந்த பாடம் இது உனக்கு இல்ல, உனக்கானது இல்லைன்னு சொல்றாரு. அப்ப எனக்கானது உண்மையாவே இல்லை, என்னோட சீடருக்கு இந்த மாதிரி கனவு வந்திருக்கணும்னு. அவரும் சரி இது வந்து அவருக்கானதுதான், அவரு வந்து ரொம்ப மேல்நிலை சீடரா ஆவாரு, அவர் ரொம்ப ஒரு என்லைட்டன் மாஸ்டர் ஆகி ரொம்ப நிறைய பேத்துக்கு இந்த பாடத்தை சொல்லி கொடுக்க போறாரு சொல்லிட்டு அவரும் அந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் ரெண்டு பேரும் மார்ப்பா வீட்டுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு என்லைட்டன் மாஸ்டராகவும் ஆகுறாரு. இடையில ஒரு அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவரோட வில்லேஜ பாக்குறாரு. ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அந்த அந்த வீடு, அவரோட வீடு. சோ அதை அதை பார்த்த பிறகு அவருக்கு ரொம்ப கவலையா இருக்கும். சோ மார்ப்பாட்ட போய் சொல்றாரு, நான் போய் வில்லேஜ் போகணும்னு சொல்றாரு. மார்ப்பா சொல்றாரு, நீனு உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொன்னேன், எப்படி நீ அங்க போக முடியும்னு கேக்குறாரு. ஆஹ் சொல்றாரு, இல்ல அம்மா அம்மாவோட நிலைமை சரியில்லாம இருக்குன்னு இந்த கனவெல்லாம் சொல்ல சொல்ற சொல்றாரு. அப்புறம் மா மார்ப்பாவும் அக்ரி பண்ணிட்டு பதிமூணு சூ பதிமூணு சீடர்களோட மரியாதையோட அவரை வந்து அவரோட வில்லேஜ்க்கு அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பும் போது ஆஹ் சில பரிசு பொருட்களையும் ஒரு சுருள் காகிதத்தையும் கொடுக்குறாரு, லெட்டரையும் கொடுக்குறாரு. இது வந்து உன்னோட கஷ்ட நேரத்துலதான் நீ பிரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. சோ இதை எடுத்துட்டு அவரு அவர் வில்லேஜ்க்கு போறாரு. அதுக்கு அதுக்கு நம்ம கொஞ்சம் சுருக்கமா தான் போறோம். வில்லேஜ்க்கு போறாரு. வில்லேஜ்ல வந்து ஆஹ் அந்த பாழடைஞ்ச வீடை பாக்குறாரு. அது உள்ள போய் பார்த்தா அம்மாவோட எலும்பு துண்டுகள் தான் கிடக்கு. ரொம்பவே க ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த நேரத்துல அவருக்கு. அந்த வீடை சுத்தப்படுத்துறாரு. அந்த எலும்புகள் எல்லாம் எடுத்துட்டு அவர் அம்மாவுக்கான ஒரு கரும கிரியை செஞ்சுட்டு அவருக்கும் இந்த பூமிக்கும் எந்த ஒரு பந்தம் இல்லை என்றதை அங்க அவரு ஹம் ஆஹ் அவர் கிளியர் பண்ணிடுறாரு. அதை அதை கிளியர் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஹம் அதே ஊர்ல ஒரு குகையில போயிட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் சாப்பாட்டுக்காக அந்த ஊர்லயே உள்ளவங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்கிறாரு. பிச்சை எடுக்கும் போது அவங்க சின்னம்மா பார்த்துட்டு ரொம்பவே ஏசுறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க, ஏசுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அவரும் அதுலயும் அவர் வந்து பாடல் வழியாதான் அவங்களுக்கு பதில் கொடுக்குறாரு. பாடல் வழியாதான் அவரோட உரையாடல்கள் எல்லாமே வாய்மொழி பாடல்களா தான் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். சோ அவர் அது பாடல்கள் வழியா தான் அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆஹ் அவங்க கொஞ்சம் மனம் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சில உணவுப் பொருட்கள்லாம் அவர் குகைக்கு தேடியே போய் கொடுக்குறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் சிலர் வந்து வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. அவங்க அவருக்கு பேசி வந்த வச்சிருந்த பொண்ணு ஜெஸ்ஸி கூட வந்து வந்து போறாங்க, வந்து போறாங்க. சோ இப்படி இருக்கும்போது அடிக்கடி ஆட்கள் வர வர அவருக்கு வந்து மெடிடேஷன்ல பா பாதிப்பு இருக்கும்னு சொல்லிட்டு அவர் குகைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறாரு. அப்புறம் சீடர்களுக்கும் அந்த நேரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, வரவங்களுக்கும் படிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. சோ அவங்க சின்னம்மாவுக்கும் படிச்சு கொடுத்துருக்காரு, அந்த அந்த க கல்யாணம் பண்ண போற பொண்ணுக்கும் படிச்சு கொடுத்துட்டு இருப்பாரு. அப்புறம் இந்த மாதிரி படிச்சு கொடுத்த பாடத்தை ஒரு திருவிழால ஒருத்தர் பாடிட்டு இருக்கும் போது அந்த தங்கைக்கு இந்த பாட்டு அண்ணனோட பாட்டுன்னு தெரிஞ்சிருது. ஸோ தெரிஞ்சு ஆஹ் கேக்குறாங்க. சோ இந்த நபரோட இந்த நபரோட பாட்டு இது என்ன அண்ணனோட பாட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவரும் அந்த குகையை சொல்லும் போது அவங்க போய் அண்ணனை பார்க்க போறாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி அந்த மிலரப்பா அந்த ஆஹ் சாப்பாடு வாங்குறத நிறுத்திட்டு அவர் என்ன செய்யறாரு, நேட்டல் லீஃப் நேட்டல் லீஃபை வந்து ஆஹ் நல்லா அதை கொதிக்க வச்சு அதோட தண்ணியவே குடிச்சிட்டு வர்றாரு. அந்த தண்ணி, அந்த நேட்டல் லீஃப் வந்து ஏறக்குறைய குப்பை மேனிக்கு சமமான ஒரு கீரை தான். அதையே குடிச்சு சாப்பிட்டு குடிச்சிட்டு வர்றாரு. இந்த புகையில்கள் மாறிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவர் வந்து சாப்பிடவே இல்லை, எங்கேயுமே போய் பிச்சை எடுக்கவும் இல்லை. அங்க அந்த வட்டாரத்துல கிடைக்கிற அந்த நேத்தல் ஒண்டி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஒண்டி குடிக்கிறாரு. குடிச்சு குடிச்சு அவரோட உடம்பெல்லாம் அப்படியே மெலிஞ்சு பச்சையா ஆயிருது, உடல்ல துணியும் இல்லை. சோ ஏன்னா அங்க வந்த கொள்ளைக்காரர்கள் கூட அவர் கொள்ளையடிச்சு, அவர் ரெண்டு மூணு தடவை கொள்ளையடிச்சதுனால அவர்கிட்ட எந்த ஒரு பொருளும் இருக்காது. சோ இப்படி இருக்கும்போது அவங்க தங்கை வந்து பாக்குறாங்க, பார்த்து அப்படியே வந்து மயங்கிடுறாங்க. சோ அப்ப அவர் விவரிக்கிறாரு, இது இந்த பாதை இப்படிதான் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கப்புறம் தங்கை வந்து குரலை பார்த்துதான் அவங்க அடையாளம் கண்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கை ஆஹ் போன பிறகு கொஞ்சம் திரும்பியும் கொஞ்சம் போர்வை அப்புறம் உணவுப் பொருட்கள் அனுப்புறாங்க. அந்த போர்வையை வந்து அவர் சின்ன சின்ன துண்டுகளாக்கி அதை தான் அவர் வந்து அவரோட பார்ட்ஸை வந்து மறைச்சுக்கிறாரு. அதுல இருந்து தான் அவருக்கு மீலா, மீலா வந்து அவரோட ஃபேமிலி நேம், ரேப்பா வந்து சிறிய துண்டு, சிறிய துணி, அதுதான் அவரோட பேர். சோ அதுதான் அந்த பேர் தான் அதுக்கப்புறம் அவருக்கு விளங்குது. ஸோ இப்படி அவரோட மெடிடேஷன் குகைக்கு குகைக்கு குகையா மாறிக்கிட்டே இருக்காரு. வரவங்களுக்கும் பாடங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு காலகட்டத்துல அவர் வந்து கீழே இறங்கி சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. சேவை செய்ய கீழே இறங்கி வராரு. வந்து ஹம் ஒரு பெரிய மாஸ்டரா ஆகுறாரு, ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு, எல்லாருக்கும் அவர் தெரியுது. இதை பார்த்த இன்னொரு இன்னொரு லாமாக்கு அவர் மேல ரொம்ப பொறாமை வருது. பொறாமை வந்தோடனே அவர் வந்து இவரோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெண் மூலியமா ஒரு விஷ விஷ சாப்பாடை அனுப்புறாரு, விஷம் கலந்த சாப்பாடு அனுப்புறாரு. அந்த விஷம் இருக்கிறத அறிஞ்ச மிலரப்பா அவரு பரவாயில்ல இன்னொரு தடவை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த பெண் திரும்பவும் போய் கொடுக்க மறுக்கிறாங்க. அப்ப அந்த அவர் அந்த லாமா சொல்றாரு, நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ கண்டிப்பா இதை நீ செஞ்சு ஆகணும்னு சொல்றாரு. திரும்பவும் அந்த பொண்ணை எடுத்துட்டு போகும்போது மிலரப்பா சொல்றாரு, சரி இப்போ உனக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு தானே, உனக்கு திருமணம் திருமணத்துக்கு அவர் வந்து ரெடி ஓகே சொல்லிட்டாரு தானே, நான் இந்த சாப்பிட்றேன்னு சொன்னப்ப அந்த மன அந்த பொண்ணு உண்மையே உண்மையாலுமே அதுக்காக வருந்துறாங்க. சோ அதுக்கப்புறம் அந்த சாப்பாடை அவர் சாப்பிடுறாரு. அது விஷம் கலந்த தயிர் சாப்பாடு, கட் ரைஸ் வித் பாய்சன். அதை சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு அஞ்சு நாள் அந்த விஷத்தோட தாக்கம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் இறக்குறாரு. ஆனா அது அவரோட இறப்புல வந்து அந்த அந்த ஆத்மா வந்து பேரொளியா ஆகுது. சோ அது அது அந்த மாதிரி. ஆனா அவரு அவர் இறந்தாலும் அவருக்கு முக்கிய சீடர்களா இருக்காங்கல்ல, பொம்பா அண்ட் ரெச்சும்பா, இந்த இருவரும் தான் வந்து அந்த ஸ்கூல் ஆஃப் காயு அது வந்து வழி நடத்துறாங்க. அந்த இந்த டீச்சிங் அவர் போட்ட விதைகள் நிறைய மரங்கள் ஆகி இன்னுமே விதைகளை போட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, ஒருவர் நிறைய பாவங்களை செய்திருந்தாலும் அதற்காக வருந்தி அதற்கான ஒரு நல்ல குருவை பார்த்து அதன் அதற்கான அதற்கான சாதனைகளை செய்து விடாப்பிடியாக சாதனைகள் செய்தால் அவர்கள் பா அவரோட பாவங்கள் கழிக்கப்பட்டு அவர்களும் புண்ணியர்களாகலாம் அப்படின்னு. சோ அந்த கதையின் மூலம் நாம நாமளும் நாம சில நேரம் நம்ம நினைக்கிறோம் நம்ம பாவங்கள் செஞ்சிட்டோம் பரவாயில்ல, இந்த பிறவி பரவாயில்ல பரவாயில்ல அடுத்த பிறவில பாத்துக்கலாம். நோ, இந்த பிறவிலே நாமும் ஒரு என்லைட்டன் மாஸ்டரா ஆகலாம். அதற்கான வருந்தி அதற்கான முயற்சிகள் செய்து நாமும் என்லைட்டன் மாஸ்டர் ஆகலாம். சோ இந்த கதை கதையை நிறைவு செய்கிறேன். இதோட மிக்க நன்றி. இதன் இவ்வளவு நேரம் என் கூட இருந்து இந்த கதையை கேட்டதுக்காக மிக்க நன்றி.